நாங்கள் தாருல் மஹாலேருந்து பேசுகிறோம். நோம்பு திறக்க போகிறோம். எங்களுக்கு துவா செய்யுங்க.
என் பேர் பிரபு. தாருல் மஹப்பாவில் வந்து நான் 4 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க சேவை செய்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க நன்மை செய்கிறது.
ஷேர் பண்ணுங்கள், நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மதரசா இயங்கிக்கிட்டு இருக்குது. உங்களுடைய ஷேர் மூலியமாக நிறைய மக்களுக்கு இங்கே உள்ள மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ். DHARUL MUHABBA குடும்பத்தினர்களே, உறவுகளே, நம்ம தாருல் மஹப்பாவுடைய அமல்கள் சம்பந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொளி நம்ம பதிவேற்றம் செய்கிறோம். முதல்ல ஃபஜ்ருடைய தொழுகை நடந்துச்சு, அதற்கு பிறகு பயான் நடக்கும். பிறகு என்ன நடக்கும்னு சொன்னால் அவங்கவுங்க கிளாஸ் நடக்கும். பெண்களுக்கு தனியாக நடக்கும், சின்ன பிள்ளைங்க இங்கே இருப்பாங்க, ஆண்களுக்கு தனியான ஒரு கிளாஸ் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதெல்லாமே உங்களுடைய காணொலியை காமிப்பாங்க. இப்போ நோன்பு காலமாக இருக்கிறதுனால சாப்பாடோ மற்ற எதுவுமே கிடையாது. அடுத்து அமல்கள் தான் நடந்துகிட்டு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பெரிய ரொம்ப முதியவர்கள் எல்லாம் தூங்குவாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு தொழுகை நேரங்கள் தொழுகை நடக்கும். லுகருக்கு பிறகு தான் நோன்புக்கான ஏற்பாடுகள்லாம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அது எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு கொண்டுட்டு வரோம், பாருங்க இன்ஷா அல்லாஹ்.
நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறுல குளிச்சிருந்தா என்ன ஆகும்? எப்படி உடல் சுத்தமாகி விடுதோ அது மாதிரி ஐந்து வேளை தொழுகையை தொழுதோன்னு சொன்னா நம்மளுடைய பாவமானது சுத்தமாகி விடுகிறதுன்னு சொல்றாங்க இல்லையா? உங்கள் மீது இறைவனினுடைய அமைதி நிலவட்டுமாக.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இது பாருங்க, நம்மளுடைய சமையல் பகுதி கிச்சன் இதுதான். இப்போ இந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்படி கசமுசான்னு இருக்குது. ஏன்னா இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு கேட்டுறாதீங்க. வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. எல்லாம் காய்கறிகள் எல்லாம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு நேரத்தில் தான் இவ்வளோ சிறப்பாக இருக்கும். நோன்பு முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சிரமமாகிடும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது வேலைகள்லாம். நோன்பு வைக்க முடியாதவர்களுக்கு இந்த ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அது அதுக்குன்னு சொல்லி தனி ஸ்டாஃப் இருக்கிறாங்க. இது நான் வீடியோவுக்காக கிண்டிக்கிட்டு இருக்கிறேங்க. ஆக்சுவலி இதுக்கு தனியான ஸ்டாஃபுங்கள்லாம் இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல நானும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். இது நடந்துக்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
وما يستطيعون وأنذر عشيرتك الأقربين.
وما الله بغافل عما ردوكم بعد إيمانكم كافرين.
சலாம் அலைக்கும். இப்போ நோன்பு திறக்கிறதாண்ட வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ நோன்பு 6:28க்கு திறக்க போகிறாங்க. அதனால் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கோம். நோம்பில் இருக்காரு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவர் பேர் சாகுல் ஹமீது, தஞ்சாவூர் இருக்கார். இவர் வந்து 4-5 வருஷமாக இருக்கார். நோம்பில் இருக்கார். அதனால் நாங்கள் உட்கார சொல்லுவோம். வாங்க போய் உட்கார.
நாங்கள் தாருல் மஹாலேருந்து பேசுகிறோம். நோன்பு திறக்க போகிறோம். எங்களுக்கு துவா செய்யுங்க.
நோன்பு வச்சு ரொம்ப டயர்டாக இருக்குது, நோன்பு பேச முடியல. வைக்கிற மாதிரி இவ்வளோ உதவி பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி வந்து பிள்ளை நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. நல்லபடியாக இது பண்ணுங்க. எல்லோரும் உதவி செய்யுங்க. பார்க்குறவங்க எல்லோரும் உதவி செய்யுங்க. எல்லாம் இது பண்ணுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பேர் பிரபு. இந்த தாருல் மஹப்பாவில் வந்து நான் 4 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க சேவை செய்கிறது ரொம்ப ஆசையாக இருக்குது. ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவங்க நன்மை செய்கிறது.
நோன்பு வச்சுருக்கோம், நோன்பு திறக்க போகிறோம். எல்லாரும் உட்காந்துருக்கோம். கஞ்சி முன்னாடி இருக்குது, துவா செஞ்சிகிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ்.
தாருல் முஹப்பாவானது ஆண்கள் பகுதி ஒரு பக்கத்துலையும் பெண்கள் பகுதி ஒரு பக்கத்துலையும் இருக்குது. அதில் ஆண்கள் வந்து இறங்கி வந்திருப்பாங்க வேற இடத்துல இருந்து, அதாவது ஆண்கள் பகுதியிலிருந்து இந்த பெண்கள் பகுதிக்கு வருவாங்க. ஏன்னா தொழுகை எல்லாம் ரெண்டு இடத்துல செய்ய முடியாதுங்கிறதுனால ஒரே இடத்துல. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ தான் பள்ளிவாசல் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நோன்புக்கு பிறகு ரெடி ஆகும். அது ஒரு சகோதரர்கள்லாம் நிறைய பேர் சேர்ந்து கட்டி கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு எல்லா பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தரட்டும். அடுத்து நோன்பு திறந்தாச்சு. அடுத்து மகரிப்கான தொழுகை இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் முசல்லா விரிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து நம்ம தொழுகை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அது தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு அப்படியே சின்ன சின்ன திக்ருக்கள் துஆக்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதற்கு பிறகு இஷாவை தொடர்ந்து இரவு தொழுகை, இரவு தொழுகையை தொடர்ந்து பயான், அதற்கு பிறகு இரவு உணவு, அதுக்கப்புறம் தூக்கம். அப்புறம் திரும்ப ரொட்டீனாக பழைய மாதிரி நம்ம வீடியோவில் காமிச்ச மாதிரி தான் சஹரு, ஃபஜர் தொழுகை, அப்படியே அடுத்தடுத்த வேலைகள் நடந்து விட்டு இருந்தாங்க. இதுதான் தாருல் மஹப்பாவுடைய ஒரு நாள் செயல்பாடு. வாங்க இப்போ மகரிப் தொழுகிறதுக்கு போகலாம் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
الله أكبر رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. الله أكبر الله أكبر. السلام عليكم ورحمة الله.
அல்லாஹு அக்பர். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹும்ம அன்த ஸலாம் மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் லா ஷரீக லஹு.
وللآخرة خير لك من.
سبحان الله عما يشركون. هو الله. السلام عليكم ورحمة الله.
நம்முடைய ஈமான் எந்த அளவுக்கு பலமாக இருக்கு, உறுதியாக இருக்கு, எந்த ஒரு கட்டத்திலையும் நிலை குலையாம இருக்கு என்று அல்லாஹ் என்ன செய்வான், அதன் ஆழம் அந்த ஆணி வேர் வரைக்கும் பார்ப்பான். அப்போ இந்த வார்த்தைகள் தான் கடைசி மூச்சாக கூட அவர்களுடைய வாயிலிருந்து வந்த போது, அதே மாதிரி அல் யூசுப் அலை ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய அந்த ஒரு மிகப்பெரிய நோய் தீண்டி இருக்கும் போது
அனைத்து உயிர்களுக்கும் உணவளிக்கிற வல்ல ரஹ்மான் உள்ளவர்களோட சண்டை செய்து கொண்டு எங்கேயோ ஒருத்தவங்க தன்னுடைய வேர்வை சிந்தி உழைத்து சேமிக்கிற பொருளாதாரத்தை நமக்காக வந்து செலவழித்து நம்ம நோன்பு திறப்பதற்கும்.
அல்ஹம்துலில்லாஹ் மக்களே, நம்ம தாருல் மஹப்பாவுடைய ஒரு நாள் ஃபுல்லாக செயல்பாடுகளை பார்த்தீங்க. தராவீஹ் முடிஞ்சாச்சு, அதற்கு பிறகு பயானும் முடிஞ்சாச்சு, இப்போ உணவும் ஏற்பாடாயிடுச்சு. இப்போ அது சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா முடிஞ்சுச்சு இன்ஷா அல்லாஹ். ஆண்கள் ஆண்களுடைய பகுதிக்கு போயிடுவாங்க, பெண்கள் பெண்களுடைய பகுதிக்கு போயிடுவாங்க. போனதுக்கு பிறகு உறக்கம், திரும்ப ரொட்டீனாக அடுத்து சஹரு, அதுக்கு அடுத்தபடியான ஃபஜரு, அப்படியே அப்படியே இன்ஷா அல்லாஹ் திரும்ப வழக்கம் போல் இதே மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். தாருல் மஹப்பாவுடைய செயல்பாடுகளை அழகாக பார்த்துருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒன்று மதரசா இயங்கிக்கிட்டு இருக்குது. உங்களுடைய ஷேர் மூலியமாக நிறைய மக்களுக்கு இங்கே உள்ள மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.